Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி அவல் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இந்த அவலை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவல் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே தண்ணியை வந்து ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அவலை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி மேஷர் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க உருளைக்கிழங்க. அடுத்தது இது கூட அரைச்சி வச்சுருக்க அவலை சேர்த்துருங்க. அடுத்தது இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைன்னா கொஞ்சமாக மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலை கூட கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது கை வச்சு லைட்டாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி கோதுமை மாவு மூணு டீஸ்பூன் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கலாம். அது மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. அடுத்தது ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன பால் மாதிரி உருண்டி அது மேலே எடுத்து வச்சு தட்டிக்கலாம். அவல் உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதால உருட்டும் போது கொஞ்சம் ஒட்டுற மாதிரி வரும். அந்த மாதிரி ஒட்டுச்சுன்னா மேலே கோதுமை மாவு தூவி தூவி அதுக்கப்புறமா உருட்டிக்கோங்க.
அது மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப் நமக்கு கிடைக்காது, இந்த மாதிரி தான் வரும். அடுத்தது இந்த மாதிரி சின்னதாக மூடி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. மூடி வச்சு இது மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறம் அந்த சுற்றி உள்ள மாவு எடுத்துருங்க. மீதி இருக்கிற எல்லா மாவையும் உருட்டி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது அடுப்பில் ஒரு தோசைக்கல் சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை எடுத்து அது மேலே வச்சிடலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த பரோட்டா கூட தக்காளி சட்னி வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பரோட்டா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிற எல்லா மாவையும் தோசைக்கல்ல போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிடாதீங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா சரியாக வேகாது. நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. அது மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இப்போ இந்த பரோட்டா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அவல் பரோட்டா நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.